ஓம் ஸ்ரீ ராமஜெயம். இல்லந்தோறும் sundarakandam parayanam என்ற தலைப்பிலே நாம் சுந்தரகாண்டம் உருவாவதற்கு முன்னாலே இருக்கின்ற ஒவ்வொரு கதைகளாக பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இன்று சீதையை முதலில் தொட்டு தூக்கியவன் ராவணன் அல்ல, அப்படியானால் யார் என பார்ப்போம். அதற்கு ஆரண்ய காண்டத்தில் சொல்லியிருப்பதை பார்ப்போம். ராட்சசர்களை அழித்து சாதுக்களை காப்பாற்ற வேண்டித்தான் ஸ்ரீராமன் அவதரித்துள்ளார் என்று ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சொல்லுகிறது. தசரதின் கட்டளையை ஏற்று ஸ்ரீராமன் சீதை மற்றும் லட்சுமணனுடன் வனவாசம் செய்து வரும் நிலையில் சித்திரகூடத்திலிருந்து நகர்ந்து அடர்த்தியான மரங்கள் நிறைந்த தண்டகாரண்யத்தில் நுழைகிறார்கள். அதாவது தண்டகன் என்ற அரசன் ஆண்டு வந்த ராஜ்யம் சுக்கராச்சாரியார் அவர்களின் சாபத்தால் காடானதுதான் தண்டகாரண்யம் என்று சொல்லப்படுகிறது. இன்னொன்று தண்டனை பெற்றோர் வசிக்கும் இடம் தண்டகாரண்யம் என்ற கருத்தும் உள்ளது. ஆரண்யம் என்றாலே காடு, வனம் என்று பொருள்படும். ராமன் சீதை மற்றும் லட்சுமணனுடன் தண்டகாரண்யத்தில் நுழைந்து சிறிது தூரம் சென்றதும் தவசிகளின் ஆசிரமங்களை கண்டார்கள். அங்கு மகரிஷிகள் கடும் தவம் செய்து கொண்டிருந்தார்கள். அங்குள்ள சாதுக்கள் ராமனை கண்டதும் இறைவனையே நேரில் காண்பது போல உணர்ந்து, இந்த காட்டுக்குள் எங்களின் தவ வாழ்க்கைக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தும் ராட்சசிகளிடமிருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என வேண்டுதல் வைக்கிறார்கள். இப்படி வேறு எதையும் எதிர்பார்க்காத அந்த முனிவர்கள் தனக்கு செய்த பூஜையை பகவான் வெகு அன்புடன் ஏற்று மறுநாள் பலவிதமான விலங்குகளும் மான்களும் புலிகளும் சிறுத்தைகளும் அங்கே பயமில்லாமல் திரிந்தன. கற்பாறையை போன்ற தேகத்தையுடைய விராதன் எனும் ராட்சசனின் அதிகாரத்தால் அங்குள்ள மரங்களும் கொடிகளும் குளங்களும் அழிந்திருந்தன. பறவைகள் அவனைக் கண்டு பயந்து உயரப் பறந்தாலும் கூவுவதில்லை. சுவர்கோழிகள் மட்டும் கண்களுக்கு தெரியாமல் எப்பொழுதும் கத்திக் கொண்டிருந்தன. இப்படி கொடிய மிருகங்களால் நிறைந்த காட்டின் நடுவில் ராம லட்சுமணர்களும் சீதையும் போய்க்கின்றிருந்த போது மனிதர்களை கொன்று தின்னும் ஒரு ராட்சசனை கண்டார்கள். சகல உயிரினங்களும் நடுங்கும்படியான தேகத்தையுடைய ராட்சசன் ராமலட்சுமணன் மற்றும் சீதையை பார்த்தவுடன் அவன் வெகு கோபம் கொண்டு பயங்கரமாக கத்திக்கொண்டே ஓடி வந்து சீதையை தூக்கி இடுப்பில் வைத்துக்கொண்டு, சடை மர உரி முதலிய முனிவர் வேஷத்துடன் இருக்கும் நீங்கள் வில் கத்தி முதலிய ஆயுதங்களை ஏன் வைத்துள்ளீர்கள்? தபஸ்விகள் ஒரு பெண்ணோடு இருப்பது என்ன நியாயம்? அதுவும் இல்லாமல் நீங்கள் இருவரும் ஒரே பெண்ணை மனைவியாக வைத்துக் கொண்டிருக்கலாமோ? இப்படி முனிவர் வேஷத்துடன் முனிகளின் தர்மத்தை குலைக்கும் மகா பாவிகளான நீங்கள் என் கண்ணில் பட்ட பிறகும் பிழைத்திருக்க முடியுமா? இந்த தண்டகாரண்யத்திற்குள் வந்தவர்களும் இங்கிருந்து தப்பி போக முடியுமா? இந்த காடு முழுவதும் எனது ராஜ்யமே.
என் பெயர் விராதன். ஆயுதபாணியாய் ஒவ்வொரு நாளும் இங்கு திரிந்து ரிஷிகளின் மாமிசங்களை தின்கிறேன். அழகுள்ள இந்த பெண்ணை என் மனைவியாக வைத்துக் கொள்கிறேன். உங்களுடன் சண்டை செய்து உங்கள் ரத்தத்தை பிரியமுடன் குடிக்கப் போகிறேன். உங்களைப் போன்ற பாவிகள் இதுவரையில் என் கண்ணில் பட்டதில்லை என்றான். இப்படி அந்த கொடியவன் மிரட்டுவதைக் கேட்டு சீதை பயந்து பெரும் காற்றில் நடுங்கும் இளம் வாழையைப் போல் நடுங்கினாள். விராதனுடைய இடுப்பில் மகா பாக்கியசாலியான சீதை இருப்பதைக் கண்டு ராமன் கோபத்தால் முகம் சுருங்கி, லட்சுமணா, பார்த்தாயா சீதை நிலைமையை? ஜனகராஜனின் புத்திரி, எனது பத்தினி, சுத்தமான ஆசாரத்தை உடையவள், வெகு செல்வமாக வளர்க்கப்பட்டவள், ராஜகுமாரி, மகா கீர்த்திசாலி இந்த நீசனுடைய இடுப்பில் வைக்கப்பட்டிருக்கிறாள். தசரதரை வஞ்சித்து கைகேயி எந்த உத்தேசத்துடன் வரங்களை கேட்டாலோ அந்த எண்ணம் நிறைவேற்றல்லவா என்று பலவாறு ராமன் புலம்பினார். உடனே லட்சுமணன் தன் அண்ணன் படும் கஷ்டத்தை பார்த்து பொறுக்காமல், தேவேந்திரனைப் போல எல்லா உயிர்களுக்கும் தலைவரான தாங்கள் இப்படி அனாதையைப் போல் துக்கப்படுவது சரியல்ல. தங்களுக்கு அடிமையான நான் பக்கத்தில் இருக்கிறேன். இந்த ராட்சசன் என் கோபத்திற்கும் பானத்திற்கும் ஒரே கணத்தில் இரையாவான். என் புஜபலத்தால் இழுத்து விடப்பட்ட அம்புகள் இவனுடைய பெரிய தலையை அறுத்து கீழே தள்ளட்டும். இவனுடைய உடலிலிருந்து உயிர் பிரியட்டும். அந்த சவம் சுழன்று பூமியில் விழட்டும் என்று கர்ஜித்தான். பிறகு விராதன் வனங்கள் நடுங்கும்படி சத்தமாக, உங்களுடைய வரலாற்றை கேட்கிறேன், நீங்கள் யார், எங்கே போகிறீர்கள் என்றான். ஜொலிக்கும் முகத்துடன் இப்படி கேட்ட விராதனை பார்த்து ராமன், நாங்கள் தசரத சக்கரவர்த்தியின் மகன்கள். அவருடைய உத்தரவால் இந்த வனத்திற்கு வந்தோம். நாங்கள் சத்திரியர்கள், குலதர்மம் தவறாதவர்கள். இப்போது ரிஷிகளின் நியமத்தை ஏற்றுக்கொண்டுள்ளோம். சரி, நீ யார்? இந்த வனத்தில் தனியாக ஏன் சுற்றுகிறாய் என்று கேட்டார். விராதன், நான் ஜெயனுக்கும் சதகைக்கும் பிறந்தவன். லோகத்தில் உள்ள ராட்சசர்கள் எனக்கு விராதன் என்று பெயரிட்டார்கள். கடுந்தவம் செய்து பிரம்மாவை திருப்தி செய்தேன். எந்த ஆயுதத்தாலும் பிளக்கப்படாமலும் வெட்டப்படாமலும் கொல்லப்படாமலும் இருக்க வேண்டும் என்ற வரத்தை அவர் எனக்கு கொடுத்தார். இந்த பெண்ணை என்னிடம் விட்டுவிட்டு வேகமாக ஓடிப்போய்விடுங்கள். இவளை எனக்கு கொடுத்தமைக்காக உங்களை கொல்லாமல் விடுகிறேன். இங்கே நீங்கள் இருந்தால் என் எண்ணம் ஒருவேளை மாறலாம் என்றான். ராமன் கோபத்தால் கண்கள் சிவக்க, அடே நீசா, உன் ஜன்மத்தை சுட வேண்டும். மகா உத்தமியான இந்த பெண்ணை நீ விரும்பின அந்த கணத்திலேயே உன் சாவை வேண்டி வருவித்துக் கொண்டாய். உன் சிரமம் வீணாகாது என்னை எதிர்த்து நின்று உயிரோடு இருக்கலாம் என்று எண்ணமோ? ஓடாதே, நில் என்று வில்லில் அம்புகளேற்றி கூர்மையான பல பானங்களால் அவன் மேல் எய்தார். அந்த அம்புகள் கருடனையும் வாயுவையும் போல் எல்லையற்ற வேகத்தை உடையவை. தங்கக்கட்டுகளுடன் மயில் தோகைகளால் அலங்கரிக்கப்பட்டவை. அவை விராதனுடைய உடலில் பாய்ந்து இரத்தத்தால் பூசப்பட்டு வெளியில் வந்து பூமியில் விழுந்து பக்கத்தில் இருந்த புல் பூண்டுகளை எரித்தன.
விராதன் அந்த வேதனையை தாங்க முடியாமல் சீதையை இடுப்பிலிருந்து கீழே இறக்கி வைத்துவிட்டு சூலத்தை தூக்கி கொண்டு மிக பெரும் வேகத்துடன் ராமலட்சுமணனை நோக்கி ஓடி வந்தான். இந்திரனின் அடையாளமான சூலத்துடன் அவன் பெரும் கூச்சலுடன் ஓடி வரும் பொழுது பிரபஞ்சத்தையே அழிப்பது போல் வாயைத் திறந்து ஓடி வரும் யமனைப் போல் தோன்றினான். சீதை அவனுடைய இடுப்பில் இல்லாததால் ராமலட்சுமணர்கள் அந்த விராதன் மேல் அம்புகளை சரமாரியாக பொழிந்தார்கள். அவன் இடிபோல் சிரித்துக்கொண்டு ஒரு தடவை கை கால்களை நெட்டி முறித்தான். உடனே அந்த அம்புகள் பொலபொலவென்று உதிர்ந்து விட்டன. பிறகு பிரம்மாவின் வரத்தால் தன் மூச்சுக்காற்றை இருதயத்தில் அடக்கி அவன் சூலத்துடன் ராமலட்சுமணர்கள் மேல் பாய்ந்தான். நெருப்பு கொழுந்து போல் ஆகாசத்தில் பிரகாசிக்கும் அந்த சூலத்தை ராமன் இரண்டு பாணங்களால் துண்டித்தார். அது மேருமலையின் சிகரம் வஜ்ராயத்தால் அடிபட்டு விழுவது போல அவன் கையிலிருந்து விழுந்தது. பிறகு அந்த ராஜபுத்திரர்கள் கருநாகங்களைப் போன்ற கத்திகளை உருவிக்கொண்டு அவன் மேல் பாய்ந்தார்கள். விராதன் அவர்களால் மிகவும் துன்பமடைந்து அவர்களை தூக்கி போக எண்ணினான். அந்த புருஷோத்தமர்களை அசைக்கவும் முடியுமா? ராமன் அவனுடைய எண்ணத்தை அறிந்து, லட்சுமணா, இவன் இஷ்டப்படி நம்மை கொண்டு போகட்டும், நாம் போக நினைத்த வழியும் இதுவே என்றார். பிறகு விராதன் தன் வீரியத்தால் அந்த மகாபலசாலிகளை தூக்கி குழந்தைகளைப் போல் தோளில் வைத்துக் கொண்டு அடர்ந்த வனத்திற்குள் புகுந்தான். ஆகாய உயரத்திற்கு வளர்ந்திருக்கும் பல மரங்களாலும் பலவித பறவைகளாலும் நரிகளாலும் பெருமுருகங்களாலும் நிறைந்த அந்த இருண்ட வனத்தில் பெரிய மேகத்தில் சந்திர சூரியன் மறைவது போல் அவர்கள் மறைந்தார்கள். இப்படி விராதன் ராமலட்சுமணர்களை எடுத்துப் போவதை பார்த்த சீதை கைகளை தூக்கி கொண்டு பெருங்குரலுடன் அழுதாள். தசரத சக்கரவர்த்தியின் குமாரனான ராமன் சத்தியம் தவறாதவர், உத்தமர், உத்தம ஆசாரத்தை உடையவர், கபடமற்றவர். அவரும் லட்சுமணனும் மிக கொடியவனான இந்த ராட்சசனால் கொண்டு போகப்படுகிறார்களே என்று தெய்வத்தை நிந்தித்தாள். ராட்சச வீரனே, உனக்கு வணக்கம். இந்த காட்டில் உள்ள சிறுத்தைகளும் புலிகளும் சென்னாய்களும் என்னை தின்றுவிடும். அவர்களை விட்டுவிட்டு என்னை வேண்டுமானால் எடுத்துப்போ என்று வேண்டினாள். அதை கேட்டு ராமலட்சுமணர்கள் அந்த விராதனை கொல்ல விரும்பி கத்திகளால் ஒரு கணத்தில் அவனுடைய புஜங்களை வெட்டி தள்ளினார்கள். கைகள் துண்டானதால் விராதன் பயமிகுந்து தரையில் விழுந்தான். அந்த ராஜபுத்திரர்கள் அவனை கைகளாலும் கால்களாலும் இடித்து உதைத்து தூக்கி தரையில் போட்டு தேய்த்தார்கள். அம்புகளால் பிளக்கப்பட்டும் கத்திகளால் வெட்டப்பட்டும் பல தடவை தரையில் தேய்க்கப்பட்டும் அவன் சாகவில்லை. பயம் நேரும் சமயங்களில் அபயம் கொடுக்கும் லட்சுமி சமேதரான பகவான் அதைக் கண்டு, லட்சுமணா, இவனுடைய தவத்தின் மகிமையால் ஆயுதங்கள் இவனை கொல்லாதே, அதனால் இவனை புதைப்போம் என்றார். பகவானுடைய திருவடிகள் பட்ட மாத்திரத்தில் அஞ்ஞானம் நீங்கிய விராதன் லோகநாதனுடைய உண்மை சுரூபத்தை அறிந்து, இதுவரையில் அஞ்ஞானத்தால் மூடப்பட்டிருந்தேன், நீ புருஷோத்தமன் என்றும் பூமி பாரத்தை தீர்க்க வந்த மகாவிஷ்ணு என்றும் அறியாமல் போனேன். பரமபுருஷா, தேவேந்திரனுக்கு சமமான பலசாலியான உன்னால் கொல்லப்பட்டேன். கௌசல்யாவின் பாக்கியமே, சகல லோகங்களுக்கும் பிதாவே, ஜெகன்மாதாவான மகாலட்சுமிதான் இதோ இருக்கும் ஜானகி. உன் கைங்கரியத்தால் மகா கீர்த்தி பெற்ற இந்த லட்சுமணன் உன்னுடைய அம்சமே. கோரமான இந்த ராட்சச உருவம் சாபத்தால் எனக்கு கிடைத்தது. நான் தும்புரு என்ற கந்தர்வன். ஒரு சமயத்தில் ரம்பையுடன் விளையாடிக் கொண்டிருக்கும் பொழுது எங்களின் அரசன் குபேரன் வருவதை பார்க்காமல் எழுந்து எழுந்து உபசாரிக்காமல் உட்கார்ந்து இருந்தேன். அவர் கோபம் கொண்டு நீ ராட்சசன் ஆவாயாக என்று எனக்கு சாபம் கொடுத்தார்.
நான் மிகவும் பயந்து மன்னிப்பு கேட்டேன். பிறகு அவருடைய கோபம் தணிந்து, தசரத புத்திரனான ராமன் உன்னை யுத்தத்தில் கொல்லும் பொழுது உனக்கு நிஜரூபம் கிடைக்கும், அப்போது சொர்க்கத்திற்கு வருவாயாக என்று அருள் கொடுத்தார். ராமா, மகாவீரனே, உனக்கு சகல மங்களங்களும் உண்டாகட்டும். இங்கிருந்து 1.5 யோஜனை தூரத்தில் சூரியனை போன்ற தேகத்தையுடைய சரபங்கி மகரிஷி வசிக்கிறார். அவர் தர்மாத்மா, மிகுந்த கீர்த்தி பெற்றவர். அவர் அக்னியில் தேகத்தை விடுவதற்கு முன் நீ அவரிடத்திற்கு போக வேண்டும். அவர் உனக்கு விசேஷமான நன்மைகளை செய்வார். ராட்சசர்கள் இறந்த பிறகு புதைக்கப்பட்டால் உத்தமலோகங்களை அடைவார்கள். ஆகையால் என்னை ஒரு குழியில் புதைத்துவிட்டு போங்கள் என்றார். அதன்படி அவனை குழியில் புதைத்தனர். பிறகு மகாபலசாலியான விராதனை கொன்ற பிறகு அவன் கையால் பலாத்காரம் செய்ததால் உண்டான பயத்தையும் துக்கத்தையும் வெட்கத்தையும் போக்க ராமன் சீதையை கட்டி அணைத்து தேற்றினார். மகாவீரனான லட்சுமணனை பார்த்து, குழந்தாய், இந்த வனத்தில் வசிப்பது மிகவும் கஷ்டம், நிறைய ஆபத்துகள் நேரும். ஆகையால் நாம் சரபங்கருடைய ஆசிரமத்துக்கு சீக்கிரமாக போவோம் என்று அங்கிருந்து கிளம்பினார்கள். மேற்கொண்டு சரபங்கி ஆசிரமத்தில் என்ன நடக்கிறது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி. ஓம் ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம்.